வணக்கம். திருவாடிப்பூர நல்வாழ்த்துக்கள். இன்னைக்குதான் ஆண்டாள் அவதரிச்ச தினம். அதனாலதான் ஆடிப்பூரம் திருவாடிப்பூரமா மாறிடுது. ஆண்டாள் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல அவதரிச்சா. பூமாதேவியோட அம்சம் ஆண்டாள். அவ பெரியாழ்வாருக்கு மகளா ஸ்ரீவில்லிபுத்தூர்ல பிறந்தா. துளசி செடி பக்கத்துல அவதரிச்சா. இது எல்லாமே நமக்கும் தெரியும். குழந்தைகளுக்கிட்ட புரியுற மாதிரி சொல்லணும்னா இன்னைக்கு ஆண்டாளோட பர்த்டே, அவ எல்லாரையும் செலிப்ரேட் பண்ண சொல்லலாம். இப்போ ஆண்டாளை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு சிம்பிளா ஆண்டாள் எங்க பிறந்தா அதெல்லாம் தெரியறதுக்கு நம்ம அவளோட இந்த ஸ்லோகத்தை மட்டும், இந்த இதை மட்டும் தெரிஞ்சுட்டாலே எல்லாமே புரியும். திருவாடிப்பூரத்தில் ஜெகத்துதித்தாள் வாழியே, திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியே, பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வாழியே, பெரும்பூதூர் மாமுனிக்கு பின்னானாள் வாழியே, 143 உரைத்தாள் வாழியே, உயர் அரங்கற்கே கன்னி உகந்தளித்தாள் வாழியே, மருவாரும் திருமல்லி வளநாடி வாழியே, வண்புதுவை நகர்கோதை மலர்பதங்கள் வாழியே. இதுல எல்லா இதுக்கும் கேள்விக்கும் பதில் வந்துடுறது. திருவாடிப்பூரத்தில் ஜெகத்துதித்தாள் வாழியே, அவ பிறந்த நட்சத்திரம் திருவாடிப்பூரம். ஜெகத்துதித்தாள் இந்த பூமியில வந்து பிறந்தா. திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியே, திருப்பாவை எல்லாமே வந்து 30 பாசுரமும் அவ தான் வந்து இது பண்ணினா. பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வாழியே, பெரியாழ்வாரோட பொண்ணு, அது நமக்கே ஈஸியா பார்த்தா புரியும். பெரும்பூதூர் மாமுனிக்கு பின்னானால் வாழியே, இது ராமானுஜரோட தங்க. இதுல வந்து உள்ளுக்குள்ள நிறைய அர்த்தம் எல்லாம் வரும். நம்ம ஜஸ்ட் டீட்டெயில் அப்புறமா பார்க்கலாம், இப்போ சிம்பிளா பாத்துக்கலாம். பெரும்பூதூர் மாமுனிக்கு பின்னானால் வாழியே, 143 உரைத்தாள் வாழியே. ஆண்டாள் வந்து திருப்பாவை மட்டும் இல்ல, நாச்சியார் திருமொழியும் ஏற்றிருக்கா. அது ரொம்ப அருமையா இருக்கும். அதுவும் இதுவும் சேர்த்து நம்ம பார்த்தா டோட்டலா 143 பாசுரம் வந்துரும். 143 உரைத்தாள் வாழியே, உயர் அரங்கற்கே கன்னி உகந்தளித்தாள் வாழியே. அவ வந்து யார கல்யாணம் பண்ணிண்டா? ரங்கநாதர்க்கே தன்னை வந்து ஒப்படைச்சிட்டா. அதுல அவர் யார கல்யாணம் பண்ணாங்கிற இதுவும் வந்துடுது. மருவாரும் திருமல்லி வளநாடி வாழி, நல்ல வாசனை மிகுந்த மல்லி நாடு ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கத்துல அந்த இதுல வந்து அவ அவதரிச்சா. அதையும் அந்த ஊரோட பெருமையும் இதுல சொல்லிடுறா. வண்புதுவை நகர்கோதை மலர்பதங்கள் வாழியே. வண்புதுவை அது வந்து புதுவை மாநில, புதுவை மாவட்டத்துல தானே ஸ்ரீவில்லிபுத்தூர் இருக்கு. அந்த இதையும் வந்து இதுல வந்துடுறது. எல்லாமே அவ பிறந்த ஊரு, இடம் எல்லாத்த பத்தியும் இதுவும் வந்துடுறது. இதை நம்ம வந்து அட்லீஸ்ட் குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்தோம்னா அவ ஈஸியா புரிஞ்சுருவா. அதனால நம்ம வந்து எல்லாரும் இந்த திருவாடிப்பூரத்துல வந்து ஒரு முடிவு பண்ணலாம். குழந்தைகளுக்கு வந்து நல்ல ஞாபக சக்தி இருக்கும். சோ 30 பாசுரத்தையாவது அட்லீஸ்ட் அடுத்த இதுக்குள்ள குழந்தைகளுக்கு எல்லாரும் வந்து சொல்லுங்க, இந்த 30 பாசுரத்தை நீ வந்து கரெக்டா கத்துண்டேன்னா நான் வந்து உனக்கு கிஃப்ட் கொடுக்கறேன் அப்படின்னு. அடுத்த இதுக்குள்ள கண்டிப்பா எல்லாரும் சேர்ந்து 30 பாசுரத்தையாவது அட்லீஸ்ட் நம்ம கத்துடணும். ஓகே, thank you. இது மாதிரி கதையெல்லாம் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யணும். Thank you.